ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த குட்டி கூடைக்கு கைப்பிடி எப்படி போகிறது அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. இப்போ இது குட்டி கூடைன்னு சொல்கிறத விட இதை நம்ம ஒரு கிஃப்ட்டு கூடனே சொல்லலாங்க. ஏற்கனவே போட்ட ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கூடை வந்து எப்படி பின்னுறது, இதுக்கு என்ன அளவு அப்படின்னு சொல்லி நான் கரெக்டாக போட்டிருக்கேங்க. இந்த கூடை போட தெரியாதவங்க நீங்கள் அந்த அளவு பார்த்து கூட நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாங்க. இந்த கூடையை பற்றி நான் அடிக்கடி எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேங்க. இது எப்படி பின்னுறது, இதுக்கு என்ன அளவுன்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது பின்னி நீங்கள் இதை எப்படி சேல்ஸ் பண்ணுறதும் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் எல்லா வீடியோவும் பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ இது வந்து நான் எப்படி அளவு எடுக்கிறேன், அந்த கைப்பிடி போடுறதுக்கு எப்படி அளவு எடுக்கிற மட்டும் பாருங்கள். நான் இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் எப்படி பின்னணும்னு சொல்லி காமிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ இதுக்கு வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி ஸ்கேலால் ஒரு மூன்றரை எடுத்துக்கோங்க. ஒரு அடி ஸ்கேலால் மூன்றரை அடி நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு ஒரு அரை அடி, மொத்தம் மூன்றரை அடி பார்த்திங்கன்னா நம்ம ஒயர் கட் பண்ணணும். எத்தனை ஒயர் கட் பண்ணணும்னா மூணு மூணு ஆறு ஒயர் கட் பண்ணுங்க. இந்த சைடு மூணு, இந்த சைடு மூணுன்னு சொல்லி மொத்தம் ஆறு ஒயர் கட் பண்ணிக்கணுங்க. இதில் வந்து நம்ம பெரிய ஒயர் ரெண்டு ஒயர் வச்சு பின்னுவோம்ல, அந்த பெரிய ஒயர் வந்து எத்தனை அடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை அடி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஒயர் எது ஒரே கலராக இருக்குது, ப்ளைனாக அந்த கூடை பின்னிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம லாங் ஒயரும் வந்து ப்ளைனாக தான் எடுத்துக்க போகிறோம். அதனால் மொத்தம் நாலு ஒயர் வந்து அஞ்சரை அடியில் கட் பண்ணிக்கோங்க. நாலு ஒயர் வந்து அஞ்சரை அடியில் கட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஒயரை எடுத்து இந்த சைடு வந்து இந்த கூடையோட சைஸ் அளவு பார்த்துக்குங்க. அளவு பார்த்துக்கிட்டு நீங்கள் சென்டர் பிளேஸ் எப்படி இதுக்கு வந்து மார்க் பண்ணி நீங்கள் அந்த ஒயரை விடணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நான் வந்து இந்த சைடில் மூணு விட்டு இந்த சைடில் மூணு அப்படி விட்டுட்டு இதில் வந்து கீழே அப்படி நீளம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது நாட்டில் நான் சொருவுறேங்க. மூணாவது நாட்டில் ஒரே ஒரு இதில் தான் சொருவுறேன். சில பேர் ரெண்டு இதில் விட்டு சொருவாங்க, அது பெரிய கூடைக்கு தான் அப்படி பண்ணணும். இது சின்ன கூடைன்றனால நம்ம ஒரே ஒரு நாட்டில் விட்டு சொருவிட்டால் போதுங்க. இந்த சைடு மூணு தள்ளணும், இந்த சைடு மூணு தள்ளி நடுவில் வந்து நான் இதை மூணு இப்படி நீட்லேயே பார்த்தீங்கன்னா நீட்டு வட்டத்தில் ஒரு மூணு நாட்டு தள்ளி அதுகளை தாங்க சொருவ போகிறேன். இப்போ நான் அளவு எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கிட்டேன், அஞ்சரை அடியில் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம மூன்றரை அடியில் கட் பண்ண ஒயரில் மூணு எடுத்துக்கோங்க. எடுத்து இப்போ இதில் சென்டர் பிளேஸ் மார்க் பண்ணி இதில் விட்டு நீங்கள் சரிசமமாக இழுத்துக்கணும். அடுத்தது அஞ்சரை அடியில் கட் பண்ண ரெண்டு ஒயரை எடுத்து அதேமாதிரி சரிசமமாக வச்சு நீங்கள் ஒயரை இழுத்துக்கணும். இழுத்து நம்ம ஜடை பின்னுற மாதிரி மாற்றி மாற்றி பின்ன வேண்டியதாங்க. டைட் கொடுத்து லூஸ் விடாமல் கொஞ்சம் அப்பப்போ டைட் பண்ணி டைட் பண்ணி நம்ம வந்து பின்னணுங்க. பின்னிட்டு கொஞ்சம் மட்டும் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக முடிச்சி மாதிரி போட்டுக்கணும். நம்ம ஜடை பின்னிட்டு சுங்கு போ நம்ம சுங்கு போடுறதுக்கு ஒரு முடிச்சி மாதிரி போடுவோம்ல, ஜடையை பின்னி முடிச்சுட்டு அந்த மாதிரி வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒயரை எடுத்துட்டு சுழட்டி நம்ம ஒரு முடிச்சை போட்டுக்கணுங்க. முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் அது சரிசமமாக பிரித்து ரெண்டாக பிரித்து நம்ம இந்த சைடு ஒரு மூணு நாட்டு தள்ளிட்டு நம்ம உள்ளே விட்டு நம்ம சொருவிக்க வேண்டியதாங்க. கரெக்டாக வந்து சொருவிட்டிங்கன்னா கைப்பிடி ரெடி ஆகிடுங்க. இதுக்கு மேலே எனக்கு வந்து இன்னும் தெளிவாக வந்து எனக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சு சொல்லித்தர முடியல. ஏன்னா நானே ஒரே கையால் வீடியோ எடுத்து எல்லாமே நானே பண்ணுறதுனால இது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து இது புரியுதா, பார்க்குறதுக்கு தெளிவாக தெரியுதா என்னன்னு தெரியல. இது போக போக ஓரளவுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். மாற்றி கூட உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்னதே இப்போ நான் மறுபடியும் கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி சொருகணும்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்படி தாங்க ஒரு மூணு நாட்டு விட்டு மூணாவது நாட்டில் அந்த ஹோலில் விட்டு நம்ம வெளியில் இழுத்து நம்ம சரிசமமாக இருக்கா ஒயருன்னு சொல்லி பார்க்கணும். குட்டி கூடையாக இருந்தாலும் பெரிய கூடையாக இருந்தாலும் கொஞ்சம் பின்னுறதுக்கு கஷ்டமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் பின்னி முடிச்சிட்டோடனே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப சந்தோஷமாயிடுங்க. அப்பா இந்த கூடையை நம்மளா பின்னோம், இவ்வளோ அழகாக பின்னிருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த கூடை பின்னி முடிச்சதுக்கப்புறம் நம்ம பட்ட கஷ்டம்லாம் அப்படியே வந்து பஞ்சு மாதிரி பறந்து போயிடுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி கூடையை வந்து இப்போ நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்து நீங்கள் வந்து நல்லா வந்து போட கற்றுக்குங்க. போட தெரியாதவங்களா இருந்தால் கூட போட கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்குங்க. இது மாதிரி நான் இப்போ நிறைய பேருக்கு வந்து பத்து பத்து கூடை பின்ன சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்கேன். எல்லோரும் பின்னிக்கிட்டும் இருக்கிறாங்க. பின்னி முடித்தாங்கன்னா அவங்க எனக்கு கொரியர் பண்ணிவிடுவாங்க. அதை நான் வாங்கிப்பேன். கொரியர் சார்ஜ் கூட நானே ஏற்றுக்கிறேன் கூட சொல்லிட்டேங்க. அதனால் நீங்கள் பின்ன தெரியாதவங்களா இருந்தால் கூட இந்த மாதிரி வந்து இது அரை ரோல் தான் ஆகும். இந்த அரை ரோலில் வந்து இந்த மாதிரி போடுங்க. இந்த மாதிரி கூட எனக்கு நிறைய தேவைப்படுது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ளைனாக போட்டனால இந்த மாதிரி பத்து போ கூட போடுறோன்னா பத்து கலருங்க. இப்போ ரோஸு, க்ரீனு, ரெட்டு, ப்ளூ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து கலர் கலர் கலராக ப்ளைனாக போடும்போது இந்த கூடை பார்க்க அழகாக இருக்குங்க. இது வந்து சில மேரேஜுக்கெலாம் வந்து கிஃப்டாக கூட நம்ம கொடுக்கலாம். அப்போல்லாம் பெரிய பெரிய ஆர்டராக கூட நமக்கு கிடைக்கலாம். ஏன்னா மேரேஜ்ன்னும் போது இப்போ நிறையா கூட்டம் வரும். அப்போ வந்து அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தௌசண்ட் கணக்கில் கூட ஆர்டர்ஸ் கொடுக்கலாம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திடீர்னு போயிட்டு அவங்கள்ட்ட இந்த கூடையை பற்றி சொல்லி இந்த மாதிரி நீங்களும் ஒரு கிஃப்ட்டு மாதிரி கோயிலில் அன்னதானம் போடும்போது கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஒரு கோயிலில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க சிம்பிளான்னும் போது அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஐம்பது கூடை, ஒரு நூறு கூடை அப்படின்ற மாதிரி கூட நமக்கு ஒரு ஆர்டர்ஸ் கொடுக்கலாம்.
ஏன்னா நம்ம அன்னதானம் போடுறதே பெரிய விஷயம், செலவு பண்ணி இதில் வேறு இந்த கூடையெல்லாம் வாங்கி நமக்கு கிஃப்டாக கொடுக்கணுமா அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க.
நான் கூட நினச்சேங்க, எங்கள் ஊர் கோயிலில் வந்து வாரம் ஒருத்தவங்க வந்து படைப்பாங்கங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரம் ஒருத்தவங்க படைப்பாங்க.
ஆனால் நான் வந்து அப்படி இல்லைங்க. இப்போ எல்லோரும் ஒரு ஒரு வாரம் படைக்கும் போது எனக்கும் ஒரு வாரம் படைக்கிறதுக்கு வருது. அதனால் அப்போ என்னுடைய வாரம் வரும்போது நான் இந்த மாதிரி ஒரு ஐம்பது கூடையை வந்து நானாக செஞ்சு எல்லாருக்கும் வந்து அன்னதானம் போடும்போது அந்த பேக்கில் வந்து தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு கிஃப்ட்டு மாதிரி அப்படியே அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சுங்க. நேற்று தோணுச்சு. அதை ஒருத்தவங்கள்ட்ட சொன்னேன். சொல்லி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு இதே மாதிரியே வந்து நான் வந்து காமாட்சி அம்மா கோயிலுக்கு தான் நான் செய்யணும்னு சொல்லி நினச்சி சொன்னேன். அதே ஒரு ஊரில் ஒரு காமாட்சி அம்மா கோயிலேருந்து ஒருத்தவங்க எனக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. உங்கள் வீடியோ பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எனக்கு வந்து எல்லா விதமான கூடையும் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு இன்றைக்கி ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க. இதான் என்னோடய முதல் ஆர்டருன்ற மாதிரி நான் வெளியூருக்கு அனுப்புறது மொதல் ஆர்டரு. நான் இப்போ எல்லாமே வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நான் அனுப்புனதே கிடையாது. எல்லாமே லோக்கலில் தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச எங்கள் ஊர் கடைகளில் கொஞ்சம் பக்கத்து ஊரில் அப்படி தான் கொடுத்துருக்கேன். இதான் ஸ்டார்டிங்கிறதுனால நான் அந்தளவுக்கு வெளியூருக்குலாம் நான் கொடுத்தது இல்லைங்க. ஆனால் நேற்று காமாட்சி அம்மாவுடைய கோயிலுக்கு வந்து நான் செய்யணும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி அதே வேறு ஒரு ஊர் காமாட்சி அம்மா கோயிலேருந்து எனக்கு ஒரு மொத மொத ஒரு ஆர்டர் வந்திருக்குன்னும் போது உண்மையில மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது யார்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் நான் இந்த வீடியோவில் உங்கள் எல்லார்ட்டையும் வந்து சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் தான், என்னுடைய வந்து சொந்தக்காரங்க, என்னுடைய அன்புக்குரியவங்களாக நான் நினச்சி தான் இது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இப்போ இந்த கூடை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி அதே அளவு எடுத்து நீங்கள் வந்து கைப்பிடி போட்டிங்கன்னா இந்த கூடைக்கு திட்டமான கைப்பிடி அழகாக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் போட்டிருக்க கைப்பிடி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. ரொம்ப குட்டையாகவும் இல்லாமல் ரொம்ப நீட்டாகவும் இல்லாமல் இந்த கூடைக்கு ஏற்ற மாதிரி திட்டமாக இருக்குது. நம்ம கையில் பிடிச்சிட்டு போகிறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இதையே கலர் கலராக பல இது வந்து நம்ம போட்டோன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மளுக்கு ஒரு ஆர்டர்ஸ் கொடுக்கலாங்க. நீங்கள் வந்து இது மாதிரி போட்டு கற்றுக்குங்க. உங்களுக்கு பிற்காலத்துலேயும் சரி இப்போதும் சரி உங்களுக்கு ஒரு வந்து கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்கிட்ட ரோஸ் கலர் தான் இருந்துச்சு. ஆனாலும் அந்த ரோஸ் கலரை எடுத்து நான் ஃபஸ்ட்டு போட ஆரம்பித்தேங்க. இதுவே நீங்கள் எல்லா கலர்லையுமே நீங்கள் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கலர் கலர் கலராக அழகாக நீங்கள் வந்து ஒரு பத்து கலர் வாங்கி இருபது கலர் வாங்கி நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த கூடை டக்கு டக்குன்னு போடலாம். ஒரு நா ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு மூணு கூடை கூட நீங்கள் போடலாங்க. இதே வேலையாக இருந்தீங்கன்னா ரெண்டு மூணு கூடை கூட போடலாம். நல்லா சரி சொல்லுவாங்க. ஒரு மணி நேரத்தில் ஒன்றரை மணி நேரத்தில் கூட இந்த கூடையை போட்டு முடிச்சலாங்க. நான் ஆர்டர் கொடுத்து ரெண்டு நாள் தான் ஆகுது. அதிலே பார்த்தீங்கன்னா சில பேர் பாதி கூட போட்டு முடிச்சிட்டேன், இன்னும் ஒரு ரெண்டு நாள் எல்லா கூடயும் ரெடி ஆகிடும்னு சொல்கிறாங்க. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்காக எல்லோரும் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ண ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் அவங்களுக்கு செய்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.